Hello friends, welcome to Exam Hall I A S Academy. ஓகேவா? மனம் தளராதே, உழைப்பு வீணாகாது. ஓகேவா? எப்போவுமே நீங்கள் உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக வெற்றி ஒரு நாள் உங்களுக்கு தேடி வரும். ஓகேவா? நம்ம ஓரெழுத்து ஒரு மொழிக்கான ஷார்ட்கட்டில் வந்து இது வரைக்கும் ஏ வரைக்கான ஷா ஷார்ட்கட் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ ஓகேவா, ஃபஸ்ட் டைமாக ஐக்கு வந்து கொஞ்சம் பெரியதாக இருக்கிறதுனால உங்கள் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதாவது ஐ அப்படின்னா நமக்கு தலைவன் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஈஸியாக ஞாபகம் இருக்கும் இல்லையா? அப்போ மற்ற வார்த்தைகளை வந்து அந்த தலைவனை ஸ்டார்ட் பண்ணி வர்ற மாதிரி வச்சு உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த ஸ்டோரி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரெண்டு மூணு தடவை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டிங்க அப்படின்னா உங்கள் மண்டையில் ஏறிடும். ஓகேவா? பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அமைச்சர் வந்து நாட்டோட அரசங்கிட்ட பேச போகிறார். ஓகேவா? நாட்டுக்கே தலைவன் பருந்துக்கு பயந்து கோழை மாதிரி அமர்வது சிவன் பக்தனுக்கு அழகா அப்படின்னு கேட்காங்க. ஓகேவா? அதுக்கு வந்து மன்னர் சொல்கிறாங்க, பருந்துக்கு பயமில்லை, மருந்து தான் தேவை. இந்த இருமல் பெருநோய் என்னை கொல்லுமோ என ஐயம். உடல் அசைகிற நிலையில் இருக்கும்போதே தந்தையாக நான் என் மகன் குருவை கடவுள் துர்க்கை போன்ற அழகு கன்னிக்கு கணவனாக்கி இந்நாட்டுக்கு அரசனாக்க ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒன்று அதுக்கு அமைச்சர் சொல்கிறாங்க, இதோ ஐந்து கடுகு, அஞ்சு கிழங்கு, அஞ்சு தும்பையுடன் சர்க்கரை சேர்த்து மென்மையாக அரைத்து பாசனமாக்கி குடித்து மேன்மை பெற்று வியப்பு அடைவீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? திரும்ப ஒருக்கா சொல்கிறேன். நாட்டுக்கே தலைவன் பருந்துக்கு பயந்து கோழை மாதிரி அமர்வது சிவன் பக்தனுக்கு அழகா அப்படின்னு கேட்க கேட்ட உடனே, பருந்துக்கு பயமில்லை, மருந்து தான் தேவை. இந்த இருமல் பெருநோய் என்னை கொல்லுமோ என ஐயம். உடல் அசைகிற நிலையில் இருக்கும்போதே தந்தையாக நான் என் மகன் குருவை கடவுள் துர்க்கை போன்ற அழகு கன்னிக்கு கணவனாக்கி இந்நாட்டுக்கு அரசனாக்க ஆசை. இதோ உடனே அமைச்சர் சொல்கிறாங்க, இதோ ஐந்து கடுகு, அஞ்சு கிழங்கு, அஞ்சு தும்பையுடன் சர்க்கரை சேர்த்து மென்மையாக அரைத்து பாசனமாக்கி குடித்து மேன்மை பெற்று வியப்பு அடைவீர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திரும்ப சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்டையில் ஏறி ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? இது மாதிரி நான் அடுத்து ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் உங்களுக்கு வந்து ஷார்ட்கட் ரெடி பண்ணி சீக்கிரமாகவே போடுறேன், மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஓகேவா? இப்போ நம்ம குரூப் டூக்கான ஃப்ரீ டெஸ்ட் வேறு டெய்லி வச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஒரு யூனிட் வைஸாக ஒரு twenty two twenty five questions வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அதுவும் நீங்கள் டெலகிராமில் வந்து உங்கள் கொஷின் பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணிடுவேன். அதை நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு நம்ம லைவ் செக்ஷனில் வந்து ஆன்சர் கீ இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். லைவில் வந்து பார்த்தாலும் ஓகே, அப்புறமா வந்து பார்த்தாலும் ஓகே. ஓகேவா? பார்த்துட்டு உங்களோட ஸ்கோரை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் யாருமே சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஷின் எப்படி எடுக்கணும் அப்படின்னு நான் வந்து யோசிப்பேன். ஏன்னா இருபது கொஷின் எடுத்தேன் அப்படின்னா அதுவுமே ஃபுல்லாகவே டஃப்பாக டஃப்பாக வச்சேன் அப்படின்னா உங்களுக்கு ம அப்செட் ஆகும் சில உங்களுக்கு. ஸோ உங்களோட கமெண்டில் உள்ள ஸ்கோரை பற்றி நான் வந்து அது வந்து நான் அதிகமாக டஃப் எப்படி வைக்கணும், இல்லை எவ்வளோ ஈஸியாக வைக்கணும், அந்த மாதிரி அப்போ யோசிப்பேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் டெலகிராமில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட ஹோம் பேஜில் டெலிகிராம் லிங்க் இருக்கும். அப்படி இல்லைனா சேம் நேம் தான் நமக்கு EXAM HALL IAS அகாடமின்னு சொல்லிட்டு டெலகிராமில் போய் சர்ச் பண்ணிங்கனாலும் நம்மளோட சேனல் வரும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புது நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ப்ளேலிஸ்ட்டில் தான் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஓகேவா? Thank you.